Hi viewers, welcome back to our YouTube channel MV Builders and Promoters. நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம திருச்சி வந்து தஞ்சாவூர் போக மெயின் ரோட்ல வல்லம் சிட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே சூப்பராக ஒரு லேஅவுட், அதுவும் நம்ம யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பட்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இந்த இடம் வல்லம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க நடந்து வந்துடலாங்க, அந்த அளவுக்கு பக்கம் தான். ஆனா அந்த இடத்துல நீங்க இவ்வளவு கம்மியா இடம் போட்டிருக்காங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான லேஅவுட் தான் இந்த லேஅவுட். ஆல்மோஸ்ட் ஒரு 100 PLOT இருக்க இந்த லேஅவுட்ல உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் நீங்க பார்க்கும்போது 20 லட்ச ரூபா உங்ககிட்ட இருந்தா போதும். அந்த 20 லட்ச ரூபாயில நீங்க அழகா ஒரு வீடு கட்டி இந்த இடத்துக்கு குடி வந்துடலாம். அந்த 20 லட்ச ரூபாய் நீங்களே ரெடி பண்ணுமான்னு கேட்டாலும் தேவையே இல்லை. 2 லட்ச ரூபா பணம் இருந்தாலே போதும், மிச்சம் ஃபுல்லா லோன்லேயே கிடைச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட் தான். இந்த லேஅவுட்டோட சுத்தி பாருங்க, இந்த லேஅவுட்ல தனியா பார்க்கான பொசிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. லேஅவுட் ஃபுல்லாவே 2 ஃபேஸா இருக்கு. ஃப்ரண்ட்ல ஒரு ஃபேஸ், பின்னாடி ஒரு ஃபேஸ்னு. ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி வேல்யூ ஆகும். ரொம்பவே பட்ஜெட் கம்மியான ஒரு இடங்க. இன்னைக்கு நீங்க வாங்கி நாளைக்கு வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னாலும் இதுல நீங்க வீடு கட்ட முடியும். ஏன்னா இந்த சைடு டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு எல்லாமே வாங்கி பக்காவா இருக்கு. வாட்டர் சோர்ஸ் பத்தி நான் சொல்லவே வேணாம். தஞ்சாவூர் வல்லம்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு உங்களுக்கே தெரியுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய சூப்பரான இடத்துல உங்களோட இடத்த வாங்கி நீங்க வீடு கட்ட ரெடியா இருக்கீங்களா? இமீடியட்டா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து யாராவது உங்க அசிஸ்ட் பண்ணி இந்த இடத்த உங்களுக்கு விசிட் பண்ணி காட்டுவாங்க. ரொம்பவே ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்க சைட்டுங்க. இப்ப ட்ரை பண்ணாம விட்டுட்டீங்கன்னா சீக்கிரமே சைட்டு போயிடும். மறக்காம கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸா நம்ம சேனல்ல உங்களுக்கு ஏற்ற மாதிரி லேண்டு, வீடியோ, வீடு எல்லாமே வந்துட்டே தான் இருக்க போகுது. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.